என்னடா நடக்குது உலகத்துலேயே இருக்குது சூப்பர் ஸ்டார் வாசலில் உட்காந்துட்டு வேலை தான் முக்கியம். ரொம்ப ரொம்ப வெக்கமாக இருந்தது. என்னைய பார்த்துட்டு சை.
khushboo அவர்கள் இப்போ ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் rajinikanth அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்கிறார் நெறியாளர். அந்த ஒரு வார்த்தைக்கு இவங்க சொன்ன விஷயம் இருக்குல்ல, வந்து ரொம்ப வலிமையானதாக இருந்திருந்தது. அதாவது எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ஒவ்வொருத்தவங்களையும் வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இவங்க சொன்ன இந்த ஒரு சம்பவம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். என்ன அப்படின்னா, சிவாஜியோ எந்திரனோ ஷூட்டிங் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது khushboo அவர்கள் வேறு ஒரு ஷூட்டிங்காக வந்திருந்திருக்காங்க. அப்போது ஒரு பேட்ச் ஒர்க் சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு அது நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது rajinikanth அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏவிஎம் ஸ்டுடியோவில், ஏவிஎம் பேட்ச் ஒர்க் தான் அது. அங்கே ஒரு சேர் ஒன்று போட்டு உக்காந்துட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டூல் இருக்குது. அந்த ஸ்டூலில் இளநீரோ மோரோ ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு கொடையை பிடிச்சிருக்காரு ரஜினி சார். சேரில் உட்காந்துட்டு அந்த கொடையை அவரே பிடிச்சிட்டு கால் மேலே காலை போட்டு ஒரு புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கார். நான் போய் ரஜினி சார்கிட்ட கேட்டேன், சார் ஏன் சார் இங்கே உட்காந்துருக்கீங்க, கேரவன் போலியா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ரஜினி சார் சொன்னார், எனக்கு எதுக்கு கேரவன், இப்போது சின்ன பேட்ச் ஒர்க்கு தான், இதுக்கு போய் கேரவனை நம்ம வந்து கேட்டால் ரொம்ப மணி வந்து வேஸ்ட் ஆகும், அதுக்கு அதனால் கேரவன்லாம் தேவையில்லை, ஷார்ட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரஜினி சார் வந்து சொன்னார். நான் உடனே சொன்னேன், சரி சார் அங்கே ரூம் இருக்கே காட்டேஜ், அங்கே போய் நீங்கள் தங்கலாமே அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அதுக்கு ரஜினி சார் சொன்னார், ரூமுக்கு போயிட்டு வந்தால் அதில் ஒரு 15 மினிட்ஸ் வந்து வேஸ்ட் ஆகும், அதில் தேவையில்லாத ஒரு செலவு தயாரிப்பாளருக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த அனாவசியமான செலவு தயாரிப்பாளருக்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்கேயே சேரில் உட்காந்து புக்கை படிச்சுட்டு ரஜினி சார் வந்து உட்காந்துருந்தார். அதை பார்த்தோன்னே எனக்கு நானே கேட்டுக்கிட்டேன், அடி பாவி, ரஜினி சார் உலகத்திலேயே அவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார், அவரே கேரவன் வேணாம், அது மாதிரி ரூமுக்கு போயிட்டு வந்தால் 15 மினிட்ஸ் 15 நிமிஷம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசருக்காக இவ்வளோ டெடிக்கேஷனோட வெயிலில் உட்காந்து ஒரு கொடையை பிடிச்சிட்டு ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு இருக்காரு. உனக்கு கேரவன் தேவையா, இந்த மனுஷன்ட்ட கொஞ்சமாவது நம்ம கற்றுக்கலாமே அப்படின்னு எனக்கே என்னை பார்க்கும்போது ரொம்ப வெக்கமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேஷன், ஸ்டார்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட தலைக்கு போகாமல் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் மாதிரி வாழ்கிறது, ஒரு பெரிய காஸ்ட்லியான ஒரு ஷூவோ ட்ரெஸ்ஸோ சூட்டோ தனக்குன்னு ஒரு ஸ்டைலிஸ்ட் வச்சுக்கிறதோ எதுவுமே கிடையாது. அதே அந்த காலத்தில் போட்டிருந்த அதே ஓல்டு வாட்சு, எந்த விதமான ஒரு விக்கு எதுவுமே வைக்காமல் தன்னுடைய உண்மையான தோற்றத்தோட ஒரு வேஷ்டி சட்டையோட வெளியில் வர முடியும் ஒருத்தரால், இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாரால் அப்படின்னா அது ரஜினி சாரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத khushboo அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இப்படி எத்தனையோ பேரை சூப்பர் ஸ்டார் வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. திரைத்துறைக்கு உள்ளேயும் சரி, மற்ற துறைகள்லேயும் சரி, எல்லா துறைகளுக்கும் அப்பாற்பட்டு சாமானிய ரசிகர்களையும் சரி. அதனால தான் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் தலைவர் அப்படின்லாம் வந்து எல்லாராலையுமே போற்றப்படுறாரு, கொண்டாடப்படுறாரு. நீங்கள் khushboo அவர்களுடைய இந்த பேட்டி குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.